ஹாய் ஹலோ கைஸ், இன்னைக்கான வீடியோவில் ரொம்பவே ஆபத்தான நிலமையில இருந்த விலங்குகளை கரெக்டான டைமில் காப்பாற்றின மனிதர்களை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெயில் காலங்களில் பறவைங்க தண்ணி இல்லாமல் பல இடங்கள்ல கிடக்கு. அந்த மாதிரி ஒரு பறவை இங்கே கிடக்கிறத பார்த்த ஒருத்தர் தன் கையில இருந்த தண்ணியை ஊற்றுனோன்னையும் அது எப்படி எந்திரிச்சுன்னு பாருங்களேன். உண்மையிலேயே இந்த ஆள் சூப்பர் தானே.
Scorching sun that only a miracle could save it. Fortunately, this man was that miracle.
இந்த ஒரு பூனைக்குட்டி சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுக்கலான்னு சொல்லி ஒரு சின்ன தொலை வழியா கையை நீட்டுச்சு. ஆனா அதோட கை சிக்கிக்குச்சு. அதை பார்த்து அங்கிருந்த வேலை செஞ்ச ஒருத்தர் எப்படி எடுத்து விட்டுருந்தாருன்னு பாருங்க. ரொம்பவே பறக்க முடியாம சேத்துல உளுந்து கிடந்த ஒரு பறவைய அங்கிருந்த ஒருத்தர் எப்படி சேஃப்டி பண்ணி மேல பறக்க வச்சு காமிச்சாருன்னு பாருங்களேன். கரடிக்குட்டி நைட் டைம்ல ஊருக்குள்ள வந்திருக்கு. அதுவும் இல்லாம ஒரு குழி மாதிரி இருக்கிற இடத்துல விழுந்துருது. அதை பார்த்து அங்கிருந்த சில பேர் ஏணியை வச்சு அந்த ஒரு கரடிக்குட்டிக்கு எப்படி ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னு பாருங்களேன். கண்ணாடி கிளாஸ் மேல ஒரு பூனை ஏறி வெளியே போயிருது. வெளியே போனது மட்டும் இல்லாம கண்ணாடி கிளாஸ் மேல ஏறி நடக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்து ஒருத்தர் அந்த ஒரு பூனைக்குட்டியை எப்படி சேவ் பண்ணியிருந்தாருன்னு பாருங்க. டீம் ஒர்க்கை பாராட்டி தான் ஆகணும். ஒரு நாய் தண்ணிக்குள்ள விழுந்துருது. அதை அவங்க எல்லாரும் சேர்ந்து எப்படி மேலே தூக்கிட்டு வந்தாங்கன்னு பாருங்க. கார் டிரைவர் உண்மையிலேயே மாசு தாங்க. பறக்க முடியாம ஒரு பறவை தன்னோட கார் மேல உட்காந்துருக்கு. ஆனா பையன் எந்த விதமான ஹார்னும் அடிக்காம ஜாலியா ஓட்டிட்டு போறான். ஒரு குட்டி பையன் சாக்கடையில கிடந்த ஒரு டாகை எடுத்துட்டு வந்து எப்படி கழுவி ஒரு டாகுக்கு சூப்பரான லைஃப் கொடுத்துருக்கான்னு பாருங்களேன்.
இந்த ஒரு தாத்தாவோட நாய் ஒரு குழிக்குள்ள போய் மாட்டிக்குது. அதனால அங்க வந்த ரெஸ்கியூ டீம் அந்த ஒரு நாய்க்குட்டியை எப்படி மறுபடியும் காப்பாத்தி விட்டுருந்தாங்கன்னு பாருங்க. ஒரு குட்டி சைஸ்ல இருக்கிற பறவை செப்டிக் டேங்க் குள்ள விழுந்துருது. அதை பார்த்து ஒரு லேடியும் இன்னொருத்தரும் அந்த பறவையை அங்கிருந்து எடுத்து எப்படி மேலே விட்டுருந்தாங்கன்னு பாருங்களேன். சரி, வீடியோவை நம்ம இங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.